இந்த மீனின் புகைப்படங்களை நீங்கள் கண்டிப்பாக பார்த்திருப்பீர்கள். ஆனா இது ஒரு சாதாரண மீன் கிடையாது. மீன்களுக்கும் நிலத்தில் நடக்கும் முதுகெலும்புள்ள உயிரினங்களுக்கும் இடையே இருந்த ஒரு மிக முக்கியமான இடைநிலை படிமச் சிற்பம் டிக்டாலிக் ரோசை. இது பிந்தைய டெவோனியன் காலத்தில் சுமார் 375 மில்லியன் ஆண்டுகள் முன்பு வாழ்ந்த ஒரு சிறகு போன்ற துடுப்பு கொண்ட மீன். 2004ஆம் ஆண்டு கனடாவின் ஆர்க்டிக் பகுதியில் இதன் படிம எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. 2006ஆம் ஆண்டு விஞ்ஞானிகள் இதை உலகிற்கு அறிவித்தனர். டிக்டாலிக்கு மீன் போல மூச்சுக் குழாய்கள், உடல் செதில்கள், துடுப்புகள் இருந்தன. ஆனா அதே நேரத்தில் நிலத்தில் வாழும் நால்கால் முதுகெலும்புள்ள உயிரினங்கள் போல ஒரு தனித்த கழுத்து அமைப்பு இருந்தது. அதாவது தலையை உடலில் இருந்து தனியாக நகர்த்த முடிந்தது. இன்னொரு முக்கிய விஷயம், முன் துடுப்புகளில் மேல் கை எலும்பு, கீழ் கை எலும்புகள் போன்ற கை போன்ற எலும்பு அமைப்புகள் இருந்தன. மேலும் மணிக்கட்டு போன்ற எலும்புகளும் காணப்பட்டன. மேலும் வலுவான விலா எலும்புகள் இருந்ததால் அதிக ஆழமில்லாத நீரில் உடலை தாங்கி நிற்க முடிந்திருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். டிக்டாலிக் மனிதர்களின் நேரடி முன்னோர் என்று நிரூபிக்கப்படவில்லை. ஆனா மீன்களிலிருந்து நிலத்தில் நடக்கும் உயிரினங்கள் உருவான பரிணாம மாற்ற பாதையில் இது ஒரு மிக முக்கியமான இடைநிலை படிமச் சிற்பம். நீரில் வாழ்ந்த முதுகெலும்புள்ள உயிரினங்கள் எப்படி மெதுவாக நிலத்துக்கு மாறத் தொடங்கின என்பதை புரிந்து கொள்ள டிக்டாலிக் ஒரு முக்கிய ஆதாரம். இன்னும் பல அறிவியல் தகவல்களுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.